ஏமா, நீ பொம்பளை தானே? இன்னொரு பொம்பளைக்கு நீ இறக்கப்பட மாட்டியா?
இப்ப என்னால என்ன செய்ய முடியும்? நான் என்ன டாக்டரா? அந்த பொண்ணோட உயிரை காப்பாத்துறதுக்கு?
நீங்க டாக்டர் இல்ல, ஆனா அந்த பொண்ணு வந்து ஆட்டோக்காரர உங்க ஆட்கள் தானே அடிச்சு போட்டாங்க. நீங்க அவங்கள ஹாஸ்பிடல்ல சேர்த்து அவங்க உயிரை காப்பாத்தலாம்ல?
எனக்கு என்ன ஆட்டோ ஓட்ட தெரியுமா?
உங்களை யார் ஆட்டோ ஓட்ட சொன்னது? உங்க கார்ல அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிடல்ல சேருங்க. இல்லனா இந்த இடத்தை விட்டு உங்க யாரையுமே நான் நகர விட மாட்டேன். எல்லாரும் உட்காருங்கம்மா.
எல்லாரும் உட்காருங்க.
என் காரோட விலை என்னன்னு தெரியுமா உனக்கு?
கோடி ரூபாயா இருந்தாலும் அது ரெண்டு உயிரோட விலைக்கு சமம் இல்ல மேடம். உயிர்னு வந்துட்டா அதுக்கு முன்னாடி எல்லாமே தூசுதான்.
ஏமா, கர்ப்பிணி பொண்ணை கூப்பிட்டு போறதுக்கு உன் காரை தரமாட்டியா? நீ எல்லாம் ஜெயிச்சு வந்தா இப்படிதான் பண்ணுவியா?
ஏதாவது பதில் சொல்லு.
டிரைவர்
மா,
அந்த பொண்ணை கொண்டு போய் ஹாஸ்பிடல்ல சேர்த்துரு. போ.
சரிங்கம்மா.
சீக்கிரம் போ.
வாங்கம்மா, பாத்து
தைரியமா போயிடலாம் போயிடலாம்.
உட்காருங்க. பாத்துமா, பாத்து பாத்து மெதுவா உட்காருங்கம்மா. வீட்டுக்கு போக வண்டி இல்லைன்னா பரவாயில்ல, ஏன் வண்டியில உட்காருங்க, நானே உங்களை டிராப் பண்றேன்.
ஏய், நான் ஒன்னும் பிச்சைக்காரி இல்ல.
அம்மா, அம்மா, வாங்கம்மா, நம்ம வண்டியில போலாம்.
தெரியாம நடந்து போச்சு.
அம்மா, அம்மா, தெரியாம தப்பு நடந்துருச்சுமா.
யாருன்னு தெரியல. நடந்து போறீங்க.
மன்னிச்சுக்கோங்கம்மா.
நம்ம வண்டியில போகலாம்.
இவ்வளவு பெரிய பிரச்சனைங்க நாங்க எதிர்பார்க்கவே இல்லைம்மா.